ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதினான்காம் வசனம். யாக்கோபு என்னும் பூச்சியே பயப்படாதே. இந்த ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற காரியம், பயப்படாதே. யாக்கோபு என்னும் பூச்சியே என்று சொல்லுகிறார். பூச்சி என்பது ஒரு சிறிய உயிரினம், அற்பமாக எண்ணப்படுகிற ஒரு உயிரினம். எளிதில் அதை என்ன செய்திடலாம், நசுக்கி கொன்று விடலாம். இங்கே சொல்லப்படுகிறது, மற்றவர்களுடைய பார்வையிலே நீங்கள் எவ்வளவு அற்பமாக காணப்பட்டாலும், ஒருவேளை நீங்களே உங்களை குறித்து பலவீனமானவர்கள் என்று சொல்லி நீங்கள் அறிந்திருந்தாலும், தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே. நீ ஒரு பூச்சியானாலும், நீ ஒரு அற்பமான ஜந்துவானாலும், யாக்கோபை போல நீ ஜெபிக்கிறவனாய் இருந்தால் நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை என்பதை தான் இங்கே சொல்லுகிறார். எனவே நீங்கள் பயந்து உங்களுடைய ஆத்துமாவுக்கு சேதம் உண்டாக்கி உங்களுடைய சத்துருக்களுக்கு தைரியத்தை கொடுக்கிறவர்களாய் இராமல், நீங்கள் உங்களுடைய சத்துருவை கலங்கடிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். உங்களுடைய சத்துருவை நீங்கள் கலங்கடிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் யாக்கோபை போல ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அருமையானவர்களே, ஜெபம்தான் ஜெயத்தை கொண்டு வரும். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஜெபிக்கிறவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் பயம் காணாமல் போய்விடும், இல்லையா? நீங்கள் உங்களுடைய முழங்காலை முடக்குவீர்கள் என்று சொன்னால், ஜெபத்திலே உங்களுடைய காரியங்களை வைப்பீர்கள் என்று சொன்னால், தேவன் உங்களுடைய ஜெபத்தை கேட்கிறார். வேதம் தெளிவாய் சொல், அவர் ஜெபத்தை கேட்கிற தேவன். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு செய்வேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். நிச்சயமாகவே தேவன் உங்களுக்கு நன்மை செய்வார். எனவே ஒருவேளை நான் பூச்சியைப் போல் அற்பமாய் எண்ணப்படுகிறேன் என்று சொல்லி நீங்கள் மற்றவர்கள் உங்களை அற்பமாய் நினைக்கிறார்கள் என்று சொல்லி நினைக்கலாம். இல்லை என்று சொன்னால் நீங்களே உங்களை நான் ஒருவேளை ஒரு பூச்சியை போல் அற்பமாய் இருக்கிறேனோ என்று சொல்லி நீங்கள் உங்களுடைய பலவீனத்தை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, யாக்கோபை போல நீங்கள் ஜெபிக்கிறவர்களாக இருந்தால் நிச்சயமாக தேவன் உங்களுக்கு நன்மை செய்வார். உங்களுடைய வாழ்க்கையிலே யாக்கோபை ஆசீர்வதித்தது போல உங்களையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.